வீரப்பனாருடைய மொத்த பண இருப்பு வரவு செலவு எல்லாமே சேர்த்து கூடியா தான் பார்ப்பார் அவங்களே என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா இல்லை சேனடு செத்து போயிட்டாங்க ரெண்டு பேர் அவங்களே அறிவிச்சு விட்டாங்க ஆக்சுவலாக வந்து ஆண் உறுப்பை போட்டு இழுத்து அவர் மாதிரி குறிப்பாத்து சுடுறதுல எவனாலையும் மிஞ்ச முடியாது தூக்கி வச்சுட்டாரா முடிச்சுது பொம்பளை வேலையே அதை அவன் போயிட்டான் போய் ஏவே போயவே வீணாக போனவன் அதுக்கு ஒரு கதையே சொன்னார் தசரதன் தோத்ததும் பொம்பளை தான் பாண்டவர்கள் தோத்ததும் பொம்பளை வேலை தான் என்னை பொறுத்தவரை சேர்த்துக்குடியார் எப்படின்னா பெரிய மருதுக்கு எப்படி சின்ன மருதுவோ அதை போல வேலு நாச்சியாருக்கு குயிலி எப்படி இருந்தாங்களோ அதை போல வீரப்பனார் புதைக்கப்பட்டார் சேர்த்துக்குடியார் எரிக்கப்பட்டார் கந்தவேலு மூலமாவே அந்த பகையை தீர்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க அப்படி கந்தவேலு மூலமாகத்தான் பேவி வீரப்பனுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா போய நீ எதுக்கு இவங்களோடலாம் தெரியற நீ தினம் என் பிள்ளைய உனக்கு கட்டி கொடுத்துருவேன் கேஸெல்லாம் நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு இப்போ அவனை கன்வின்ஸ் பண்ணுற வேலையெல்லாம் நடக்குது இது எப்படின்னா ஒரு மூன்று பேரை வந்து வீரப்பனார் வந்து காட்டுக்களை அழைச்சிட்டு போகிறார் ஒரு டிஎஸ்பி ஒரு ஒரு வாத்தியார் டிஎஸ்பியோட தம்பி மொத்தம் மூணு பேரை காட்டுக்களை அழைச்சிட்டு போகும்போது உள்ள காட்டுக்குள்ளே வந்து வீரப்பனாருடைய தம்பி அர்ஜுனனுக்கு வந்து தொடவாளை நோயின்னு ஒரு நோய் வந்துடுது கடிச்சு அதை அறுவை சிகிச்சை பண்ணாதான் அந்த இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்துடுச்சு கால் இல்லைன்னா கால் எடுக்க வேண்டிய சூழல் அர்ஜுனனுக்கு அப்போ வந்து சேகர்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கோயம்புத்தூர் இவங்க மூணு பேரையும் காட்டுக்குள்ளே வச்சு என் தம்பியை வந்து சிகிச்சை அளித்து என் கூடவே அனுப்பிடுறோம் அப்போ தான் அந்த மூணு பேரையும் விடுவேணும் ஒரு பெரிய டிமாண்ட் அது பரபரப்பாக போன காலகட்டம் அந்த தொண்ணூற்றி ஆறுகளில் அப்போ வந்து பேவி வீரப்பன் தான் பேச்சுவார்த்தைக்கு வர்றது எங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து அட்டனகால் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன் அவன் பெரிய சண்டியர் மாதிரி அப்புறம் வீரப்பனர் வைத்த சில கோரிக்கைகளை நிறைவேற்றி பார்த்தாங்க அதுக்கப்புறம் நிறைவேற்றாத கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியல அதுக்கப்புறம் அதிரடிப்படையை காட்டுக்களை பூ வந்து அந்த மூணு பேரை மீட்டுறாங்க இப்போ காவலில் இருந்த அர்ச்சுனா கர்நாடகா வந்து என்ன கேஸ் செய்லகேஸ் எங்கள்கிட்ட ஓப்படிங்கன்னு அவங்க எடுத்துகிட்டு போய் சயனடை கொடுத்து கொண்டு வர்றாங்க அது அது வேறு விதமாக கொண்டாங்க வண்டிகளை வச்சேன் சில அவங்களே என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா இல்லை சேரண்ட தினம் செத்து போயிட்டாங்க ரெண்டு பேர் அப்படின்னு அவங்களே அறிவிச்சு விட்டாங்க ஆனால் ஆக்சுவலாக வந்து ஆண் உறுப்பை போட்டு இழுத்து ஆண் கத்தம்போது சேரண்ட உள்ளே போட்டு கொண்டுட்டாங்க அச்சின அது ஒரு நாளை பேசுவோம் அதுக்கப்புறம் வந்து பேவி வீரப்ப என்ன செய்கிறான் தனியாக போயிடுறான் கந்தவையில் பேசிக்கிட்டு கேட்டு தனியாக போகும்போது வந்து தாளவாடி வனப்பகுதி பக்கம் வந்துடுறாங்க அவங்க வீரப்பனாக இருக்கும் அந்த படை வந்து இங்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் வந்துட்டான் அவர் அங்கே போய் என்ன செஞ்சுருக்கிறாரு இதே பனிக்காலந்தான் பனி மலையும் சேர்ந்த காலகட்டத்தில் கந்தவேலும் கூடவே திரிகிறாப்புல யார் பின்னாடி பேவி வீரப்பை பின்னாடி அப்போ பொண்ணு பொண்ணு இல்லை அந்த ஆசிரியர் தானே அவர் திரிகிறாரு அந்த காலத்தை பயன்படுத்திய தங்கவேலு அது கந்தவேலு போலீஸ் வந்து இப்போ என்ன செய்யுதுன்னா முடிச்சு விட்ரு உனக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட் தரோம் ஆனால் அப்புறம் கந்தவெல் வந்து போலீஸ் ட்ரெய்னிங்கே எடுக்கிறான் குபாய்க்கு சொல்கிற பயிற்சியே எடுக்கிறாரு வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாரு அப்போ பேவிக்கு தேவையான அரிசி பருப்பு பாத்திரம் பண்டம் எல்லாமே கந்தவியலு தான் கொடுக்குறாரு இப்போ வீரப்பனார் படைக்கும் பேவி வீரப்பனுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடுச்சு எங்கேயோ இருக்கிறான் வருவேன் நினச்சிட்டு வேற வக்கம் போயிட்டாங்க இவன் என்ன பண்ணிட்டான் தாளவாடி மலை பகுதிகளில் ரெண்டு பேரும் தங்கியிருந்துருக்காங்க காலையில் வெள்ளனவே எழுந்திருச்சு டீ போடுறது என்ன அந்த க கடுங்காப்பின் சொல்லுவோம்ல அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வந்திருக்கேன் மழை அன்னைக்கு இரவு மழை பெஞ்சிருக்கு விடிஞ்சு வந்து விறகு எதுவும் பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்குனா குடிக்கலை அப்போ வந்து என்ன பண்ணுறான் செம்புளிச்சா மரத்தை எடுத்துகிட்டு வந்து அறுவா கொடுவாள் அதில் செதுக்கிட்டு அடுப்புக்குள்ள வச்சு தீயை மூட்டி பூத்து பூத்துன்னு ஊதிக்கிட்டு இருந்துக்கிட்டேன் குண்டியை நட்டம் போட்டுக்கிட்டு ம் அது போஞ்சிக்கிட்டே இருந்துருக்கு என் கந்தவியல் பக்கத்தில் ஏன் மாப்பிளை என்னப்பா போயிருப்பா போச்சா தெரிஞ்சு அப்புறம் போலீஸ்காரங்க வந்துடுவாங்கப்பா அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க இருக்குது என் குண்டியை தூக்கி நட்டை விட்டுட்டு ஊதிக்கிட்டு இருக்கிற நேரத்தை பார்த்து கந்த என்ன செய்யணும் துப்பாக்கி எடுத்துகிட்டு மாப்பிளை நீ பா டீயை போடு நான் அந்த பாத்ரூம் போயிட்டு வரன்ட்டு போனவன் என்ன செஞ்சுட்டான் இவன் பூத்து பூத்துன்னு ஊதிக்கிட்டு இருந்தால்ல பக்கத்தில் நின்று துப்பாக்கி எடுத்து இவனை கொண்டு விட்டான் பேவிக்கிறப்பனை போலீஸு அஜெண்ட்டாக இப்போ வெற்றி ஆயிடுச்சு பேவிக்கிறப்பையும் செத்து போயிட்டான் செத்து காலெல்லாம் வந்து அந்த அடுப்புகளை வெந்த நிலையில் கிடந்துச்சின்னு சொன்னாங்க தீ பற்றி எரிஞ்சு ஊதுனதுலாம் பிடிச்சிருச்சு எல்லாம் அப்படி தான் பேவி வீரப்பே செத்து போனான் அதுக்கப்புறம் நாங்கள்லாம் இருக்கும்போது சொன்னார் இந்த மாதிரி வீணாக போய் அழிஞ்சு போயிட்டாப்போ பொம்பளையாலேயே வீணாக போயிட்டான் பொம்பளை தேடி ஏவே வீணாக போனவன் அவன் அதுக்கு ஒரு கதையே சொன்னார் தசரதான் என் தோற்றதும் பொம்பளையால தான் பாஞ்சாலி பாண்டவர்கள் தோத்ததும் பொம்பளை தான் அப்புடின்னு ஒரு பெரிய கதையை சொல்லிக்கிட்டுலாம் சொல்லுவார் இந்த இந்த பேவி போய் சேர்த்து போயிட்டான் இவனும் பொம்பளை தான் மாதேஷ்னு ஒருத்தன் சேர்த்து போயிட்டான் கழுத்து எடுத்துக்கிட்டேன் அவனும் பொம்பளை ஆளதான் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அப்படி சொல்லிக்கிட்டு வந்தார் ஆக பேபி வீரப்பன் வீழ்ந்ததற்கு பிறகு வீரப்பனார் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார் அதுக்கப்புறம் சேத்துக்குளியார் வந்து அந்த வீரப்பனாரை வந்து வழி நடத்தணுமே ஏன்னா அவருக்கு வந்து அப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட சேத்துக்குள்ளியார் வந்து அடுத்து வந்து ஒரு படை ஆளுமையாக திகழ்ந்தார் யார் எந்த இடத்துல வந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு அரிசி மூட்டை இருக்குது அப்புடின்னா அதை போய் துல்லியமாக கண்டுபிடிச்சி இருப்பார் வேட்டையாடுதலில் பயங்கரமான நுணுக்கமான முறையை கையாண்டவர் அவர் அவர் மட்டும் மற்றவங்களெலாம் சேர்த்து அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை காடே அதிருகிற வகையில் வந்து ஆட்களை சேர்த்து யுத்தங்களை தொடங்கியிருப்பார் லெவலுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாகத்தான் சேத்துக்குழியாரும் திகழ்ந்தார் ஆக சேத்துக்குழியார் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணார் அதை அண்ணன் வீரப்பனார் தான் பண்ணி வச்சார் அவங்க வந்து நிறைமாத கற்பிணியாக இருக்கும்போது மிஞ்சுக்குழி போலி அட்டாக் காவல்துறை வந்து சுற்றி வளைத்து வீரப்பனார் படைக்கும் அவங்களுக்கு நடந்த யுத்தத்தில் கர்ப்பிணியான சேத்துக்குழியாருடைய மனைவியையே சுட்டு கொண்டுடுறாங்க அதில் தான் அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு ஏன்னா குழந்தையும் போச்சு தாயும் போச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு ஒரு துல்லியமான பார்வை அவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும்னா ஒரு ஒரு இந்த யானை தந்த தந்தங்களில் சிற்பம் செய்கிறதுல வல்லவர் ஓ சிலுவ செய்வார் ஏதாவது ஒரு வடிவம் செஞ்சு அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க போட்டவெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பெரிய பெரிய பாசி பவள பாசி தொங்குற மாதிரி போட்டிருப்பான் அது பூரா யானை தந்தத்தில் ஆனால் சேத்துக்குடியார் செஞ்ச சிற்ப வேலைகள் தான் அது ஆக ஒரு மாபெரும் ஆளுமை சேத்துக்குளியார் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவு லாஸ்ட் அவருக்கு என்ன ஆச்சு ராஸ்ட் இல்லை வீரப்பனார் கூட நாலு பேர் இறந்ததில் அவரும் ஒருத்தர் இறந்துடுறாரு அந்த இறப்பை தான் நம்ம ஏற்கனவே நம்ம பேசிருக்கோம் அவர் கூட இறந்துறாரு ஆமாம் கூட அவர் கூட இறந்தே இறக்கும்போதும் அவர் அவர் கூடவே இறந்துடுறாரு என்னை பொறுத்தவரை சேத்துக்குளியார் எப்படின்னா தேசிய தலைவருக்கு எப்படி பொட்டு அம்மானோம் போல் பெரிய மருதுக்கு எப்படி சின்ன மருதுவோ போல வேலு நாச்சியாருக்கு குயிலி எப்படி இருந்தாங்களோ அதைப்போல் அந்த மாதிரி நீங்கள் உலக வரலாறு நிறைய எடுத்துக்கலாம் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எப்படி ஊமத்துறை இருந்தானோ அந்த மாதிரி வீரப்பனாருக்கு ஒரு சேத்துக்குழியாருங்கிறது பொருத்தமாக இருக்கும் மரணத்திலும் இருவரும் ஒன்றாக கலந்து கண்மூடினார்கள் ஆனால் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் புதைக்க முடியல போலீஸ் வந்து சேத்துக்குடியாரை வந்து செட்டி பெட்டி பள்ளத்துக்குள்ளே ஒன்று எரிச்சிட்டாங்க டயர் போட்டு துப்பு இல்லாமல் ஏன் எரிச்சாங்க தடைய ஏதாவது க கண்டுபிடிச்சாங்கன்னா இவங்க இப்போ பண்ணி தானே சுட்டு கொண்டாங்க ம் ம் செத்த பணத்தை சுட்டவங்க தானே இவங்க ம் அதுக்கு பல நூற்றி எட்டு கோடி ரூபா செலவழிச்சு பெரிய இதெல்லாம் பண்ணாங்க ம் வீரப்பனாரை மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற ம் மூளைக்காட்டில் புதைக்கப்பட்டிருக்காங்க அவரையும் எரிக்க வேண்டிய சூழல் ம் குடும்பம் வந்து கடுமையாக போராடுச்சு எரிப்பதா புதைப்பதா என்பது எங்கள் குல வழக்கம் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க நீங்கள் வெளியேறுங்கட்டாங்க வீரப்பனார் புதைக்கப்பட்டார் சேர்த்துக்குடியார் எரிக்கப்பட்டார் ஓ இதுதான் அந்த கதையை ஓகே அப்போ இறுதியாக அவர் கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன் ஏன்னா ஒரு எல்லாருக்குள்ளேயுமே பிரச்சனை வரும் ஆஃபீஸ் இருந்தால் பிரச்சனை வரும் ஃபேக்ட்ரின்னா பிரச்சனை வரும் குடும்பனால் பிரச்சனை வரும் இப்போ எல்லாேருத்துக்குமே சமாதானப்படுத்துவாங்க அந்த அணியில் பிரச்சனை வந்தது அது எவ்வளோ பெரிய பாதகமாக இருந்துச்சு அந் வீரப்பனார் வந்து அது எப்படி சமாதானப்படுத்துவார் ஒவ்வொரு முறையும் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லை இல்லை அது நீங்கள் அவரே சொல்லுவார் அதிகமாக தொந்தரவு கொடுத்ததே பேவி வீரப்பந்தான் வேறு யாரும் நம்மளுக்குலாம் தொந்தரவு கொடுக்கல எப்போ பார்த்தாலும் ஒம்பு பண்ணிக்கிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும் அடுத்தவனை சிண்டிகிட்டே இருப்பான் அப்படின்ட்டு நம்ம சுட்டுப்பிடுவோம் சொன்னால் நெஞ்ச காட்டுவான் வந்து நின்னுக்கிட்டு சுடு செத்து போகிறேன் சாத்தானே வந்துருக்கேன் அப்படிமானான் அவன் எதுக்கும் பயப்படவே மாட்டான் அவனை கன்வின்ஸ் பண்ணவும் முடியாது ம் கடுமையாக போது அவனே துப்பாக தூக்கிட்டு கிளம்பிடுவான் கோச்சுக்கிட்டு திருப்பி வந்து சேர்ந்துருவான் சரி நாம தான் திட்டி விட்டோம் திட்டி விட்டு வெறும் மன ம் திருப்பி வரும்போது ஏண்டா வந்தா கேட்க மாட்டேன் வா வா வந்துட்டியா வா அவருடைய குணம் அவருடைய குணத்துக்காகவே என்ன செய்வாங்கன்னா யாரும் சரி ஒவ்வொருத்தர் சொல்றாரு கேட்டுருவோம் அப்படின்ட்டு கேட்டுருவாங்க மீற மாட்டாங்க பயத்தினால் அல்ல மரியாதை அன்பால் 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 கட்டி போடுகிற அழகான மனிதன் தான் நீங்கள் சேர்த்துக்குடியார வந்து எப்படி பார்க்கணும்னா வீரப்படார் வந்து இப்போ நகை வெட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வெட்டிக்கிட்டு இருக்கிறாருன்னா இவரும் வெட்டுவார் அவருக்கு முடி வெட்டணும்னா இவரே வெட்டி விடுவார் இவருக்கு முடி வெட்டணும்னா அவர் வெட்டுவார் அப்படி அதாவது ஒரு சின்ன திரும்பு கூட அவங்களுக்குள்ள கசப்புணர் வந்ததில்லை அதிகமாக கோவம் வந்துச்சுன்னா நாங்கள்லாம் இருக்கும் போது அவர் என்ன சொல்லுவார் அட போங்கப்பா இதுதான் கடைசி வார்த்தையா சொல்லுவார் அதே மாதிரி தான் சொல்லுவார் யாப்பா அப்படி அடிச்சுக்கிறீ அட விடுங்கப்பா அடிம்பார் அப்படி சொல்லும்போதே நம்மளுக்கு நட அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் அன்பால் எல்லாரையும் கட்டி போட்டார் அன்பால் பிணைந்திருப்பார் என்ன சொல்ல போனால் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார் வீரப்பனார் சண்டை வரும்போது சச்சரவுகள் வரும்போதெல்லாம் சாதுரியமாக தன்னுடைய தன் கவனத்தை ஈர்த்து பேசக்கூடிய வல்லாற்றல் மிகுந்தவர் இதில் கடைசி வர ஒரு சகோதரனாக இருந்து தான் சேத்துக்குளியார் மட்டும் வீரப்பனாரின் கரங்களை இருக கொண்டு இறந்து போன காட்சிகள் அதை காவல்துறை மறைச்சி வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க இவ்வளோ நேரம் நேரம் கொடுத்து பேச நன்றி சார் இதே மாதிரி இன்னொருக்கான சந்திப்பு நன்றி நன்றி